இன்று அனுமாவின் கைவண்ணத்தில் சூப்பர் சீலா மீன் குழம்பு எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? நல்ல ஒரு கடாயை எடுத்துட்டு எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து போட்டு வதக்குங்க. சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நல்லா கொழுந்து கருவேப்பிலையாக கொஞ்சம் போட்டு ஃப்ரை பண்ணுங்க. அப்புறமா கொஞ்சோண்டு பூண்டு போட்டு எல்லாம் ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அழகான பெங்களூர் தக்காளி வாங்கி நல்லா ரெட் கலராக பார்த்து வாங்கி கட் பண்ணி மீன் குழம்போட சேருங்க. தக்காளி வதங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வத்தத்தூள், கொஞ்சோண்டு சுகர் போட்டு நல்லா வதக்கி எடுங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிய வதங்கணும், சரியா? நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். எல்லாம் போட்டு கொஞ்சம் மல்லித்தூளும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் அப்படியே ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கு. எண்ணெய் கொதிக்குதா? தக்காளி பழம் வேகுதா? மஞ்சத்தூள், வத்தத்தூள், மல்லித்தூள் போட்டாச்சா? மேலே கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. இப்போ போட்டது என்ன தெரியுமா? சுகர். கொஞ்சோண்டு சுகர் சொல்லுங்க போட்டால் தக்காளி பழம் நல்லா வதங்கும், சரியா? இதுதான் my special. கொஞ்சோண்டு சுகர், கொஞ்சோண்டு உப்பு போட்டு தக்காளி பழத்தை நல்லா வதக்கி எடுங்க. அழகாக தக்காளி மசியும், டேஸ்ட்டும் ரொம்ப தூக்கலாக இருக்கும். இதை மிஸ் பண்ணாமல் பண்ணி பாருங்கள், சரியா? நல்லா வதங்கட்டும். பூண்டு தக்காளி நல்லா வதங்கி அந்த ஸ்மெல் வரும். அந்த பூண்டோட ஸ்மெல் வரும்போது அப்படியே மேலே மேலே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரேடியாக எண்ணெய் ஊற்றாமல் தக்காளி பழம் வதங்க செல்ல கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. மீன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எண்ணெய் சேர்த்துட்டே வந்தீங்கன்னா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி பழம் நல்லா மசிய வேகணும், சரியா? நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. தக்காளி பழம் வேகட்டும். எஸ், கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு தக்காளி அடி பிடிச்சிடக்கூடாது இல்லையா? கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் அந்த மசாலாவும் வேகட்டும், கட்டியாகவே வேகட்டும். முதல்ல எடுத்தோடனே நிறைய தண்ணி விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம், சரியா? எண்ணெய் விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா வதங்கட்டும். இப்போது ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரை பண்ணாத கருவேப்பிலை, யா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஒரு கை கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நிறைய கருவேப்பிலை சேருங்க, நல்லாயிருக்கும். ரெண்டும் மீனும் கருவேப்பிலையும் சேர்ந்தால் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஒரு கை கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் வதங்கட்டும், வதங்கிட்டே இருக்கட்டும். கருவேப்பிலையும் உள்ளே சேர்ந்து மிக்ஸ் ஆகட்டும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. மசாலா எல்லாம் ஒன்றா சேரட்டும்.
அந்த புளியும் அதில் கரையட்டும். ரெடி ஆகிட்டே இருக்குது மசாலா மீன் குழம்புக்கு. நொடி பொழுதில் வைக்கலாம் இந்த மீன் குழம்பு. ரொம்ப சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். மீன் குழம்பு வைக்கிறது அவ்வளோ ஈஸி. தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வேகமாகவே வதங்கிடுச்சு. Yes, ready. இதில் நம்ம தேங்காவும் வெங்காயமும் சேர்த்து மையாக அரைச்சி வச்சுட்டு அதில் ஊற்றணும். அந்த தக்காளி பழத்தோட தேங்காய், சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு ஜீரகம் மூணையும் சேர்த்து நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மீன் கொதிக்கட்டும், மசாலா நல்லா வேகட்டும். புளியெல்லாம் நல்லா கரைச்சி மசாலா எல்லாம் நல்லா சேர்த்து கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் கழுவி வச்ச மீன் துண்டில் அதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நான் போட்டிருக்கிறது இன்றைக்கி சீலா மீன். சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப ருசியாக இருக்கும். ஆல்மோஸ்ட் கொதிச்சிருச்சு. உங்களுக்கு இப்போது கொஞ்சம் பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கணும். மீன் நல்லா வேகட்டும், நல்லா கொதிக்கட்டும். சாப்பிடணும் போல் இருக்கா உங்களுக்கும்? வீட்டில் செஞ்சு இதே மாதிரியே சாப்பிடுங்க, சும்மா செம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலேயே கொஞ்சம் எண்ணெய் விடணும், சரியா? நல்லா கொதிச்சோன்னா கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. வத்தத்தூள் பத்தலைன்னா கொஞ்சம் வத்தத்தூள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக மீன் குழம்பு இறக்கும் போது கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்குங்க. எஸ், பச்சை மிளகாய் நல்லா போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் நல்லா பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் ஃபிஷ் கறிக்கு. கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சீலா மீன் கறி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ஹாப்பியாக வாங்கி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். Thank you. அனுமாவின் கைவண்ணத்தில் அழகிய சீலா மீன். Thank you.